இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச வீடியோ. நம்ம இப்போ வந்திருக்கிற ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் ஜிபி சிக்னல் கிட்ட இருக்கிற எஸ்எம் சில்க் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் கொடுக்குறாங்க. அது போக இவங்ககிட்ட செவன் டபுள் நைனுக்கு ஆஃபர் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போயிட்டு இருக்கு. சில கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் அதுக்காக டைரெக்டாக வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், அதுக்கு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்து புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஃபைவ் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ்ல கொஞ்சம் பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபைவ் டபுள் நைனுக்கு இங்கே கொஞ்சம் கலெக்ஷன் வச்சிருக்கோம், அங்கே இருக்கு. அது போக செவன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஓவராலாக உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக காட்டுறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் தான். உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரி, உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரி, அந்த மாதிரி ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு சாரீ வந்து உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே காப்பர் அண்டு கோல்டு ஜரியில கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாருங்க, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்துருது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வாங்க, இல்லாட்டி ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் போர்ஷன் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கேட்லாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எபோ டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்கிற கலெக்ஷன்ஸே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு வந்து ஓவராலாக வியூ பண்ணி காட்டுறேன். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒரு வாடாமல்லி கலரில் வந்திருக்கு. ப்ளவுஸ் போர்ஷன் பாருங்க, இதுதான் நல்லாவே உங்களுக்கு வந்து சூப்பரான இதாக இருக்குது. இங்கே பாருங்க, ப்ளவுஸும் வந்து பல்லுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. கிராண்டான டிசைனாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்டர் பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்குன்ட்டு. இதெல்லாமே நல்லா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்து வருது. பார்க்கறதுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது. நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூனிஃபார்மாக சாரீ எடுக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஆஃபர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன். இது எல்லாமே நான் இப்போ காமிச்சது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். So five double nine collections எல்லாம் மிஸ் பண்ணிடாமல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வர வேண்டிய இடம் கோயம்புத்தூர் காந்திபுரம் ஜிபி சிக்னல் கிட்ட இருக்கிற எஸ்எம் சில்க் தான். சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வெரைட்டி வந்து இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் தான். மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்ம சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஷாப்பில் போய் எடுக்கிறீங்க டேரெக்டாக பத்து கடை நீங்கள் ஏறி இறங்கி பாருங்கள். இந்த ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட்னால மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ண ரேட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமேசிங்காக இருக்குது. உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வருது, பல்லுவும் கான்ட்ராஸ்டாக இருக்குது, உங்களுக்கு ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக இருக்குது. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் பிரித்து காட்டினது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். இதுலேயே செவன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் இருக்குது. First five double nine collections நம்ம வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ரிசப்ஷனுக்கு நீங்கள் வந்து வாங்குறீங்க, இல்லை வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன் நல்லா தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது உங்களுக்கு. சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. காப்பர் ஜெரி கோல்டு ஜெரியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சைனிங்கான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிற எஸ்எம் சில்க்குக்கு வாங்க. ஜிபியில் இருக்குது. டைரெக்டாக வர முடியாதவங்க ஆன்லைனும் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸும் அடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். ஃபைவ் டபுள் நைன்லேயே இது இந்த பேட்டர்ன் இல்லாமல் இப்போ நம்ம ரெண்டு பேட்டர்ன் பார்த்தோம். இன்னொரு பேட்டர்ன் கூட ஃபைவ் டபுள் நைனுக்கு இருக்குது. செவன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் முடிச்சுட்டு நம்ம வந்து ஃபைவ் டபுள் நைன் கலெக்ஷன்ஸும் நம்ம வந்து லாஸ்ட்டாக பார்த்துடலாம். இப்போ நம்ம செவன் டபுள் நைன் கலெக்ஷன்ஸ் போகலாம். கலெக்ஷனும் உங்களுக்கு வந்து ஃபைவ் டபுள் நைனில் ஆஃபரில் கொடுத்துருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஆஃபரில் தான் வருது. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜரியோட உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப சைனிங்காக இருக்குது. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சைனிங்காக இருக்குது. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு வந்து பல்லுவும் வந்துடுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போர்ஷனும் கான்ட்ராஸ்டாக வந்துடுது. நல்ல கோல்டன் ஜரி இருக்கிறதுனால ரொம்ப சைனிங்காக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வீடியோவில் ரொம்ப சைனிங்காக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இதுலேயே நிறைய பேட்டர்ன் இருக்குது. பார்டர்லெஸ் சாரீ கூட இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்டர்லெஸ் தான். உங்களுக்கு வந்து காப்பர் ஜரி வர மாதிரியான போர்ஷன்ஸு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் கலெக்ஷன் தான். இது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபுல்லாக இது இருக்கிறது ஃபுல்லாகவே ஃபைவ் டபுள் நைன். டைரெக்டாக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோவில் நான் லிமிட்டெட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். இது எல்லாமே லிமிட்டெட் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இது பாருங்க, ஒரு நல்ல வந்து ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வைலட்டும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு டபுள் ஷேட் கலர் உங்களுக்கு. இதில் வந்து பாருங்க, ப்ளவுஸ் போர்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பிங்க் கலரில் வந்து வருது. ப்ளவுஸ் போர்ஷன் உங்களுக்கு பிங்க் கலரில் இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி வந்த மாதிரி இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு சின்னதாக வந்து சின்ன பார்டராகவும் கீழே வந்து உங்களுக்கு நல்லா லென்த்தான பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கமுமே வந்து சேம் பார்டர் இந்த இதில் வரல. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் ஜிக்ஸாக் பேட்டர்னில் இந்த மாதிரி பாருங்கள், ஜிக்ஸாக் பேட்டர்னில் இருக்கிற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் தான். இது எல்லாமே ரேட் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் வர்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ கலெக்ஷன்ஸை வந்து மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக வரதுனாலும் நீங்கள் டேரெக்டாக வந்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து சாஃப்ட் சில்க்கு தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வேர் பண்ணுறப்போ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் silk cotton sarees. Silk cotton sarees எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எபோவ் வர கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஜஸ்ட்டு செவன் டபுள் நைன் மட்டும்தான். எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. இதோட கேட்லாக் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எபோவ் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைனில் தான் இருக்குது. கலரும் பிரிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து பிரிண்ட் வந்துடுது. பிரிண்ட் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் கான்ட்ராஸ்டாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. முந்தி போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து முந்தி போர்ஷன்ஸ் வருது. சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு சாரீ கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன்ஸ் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் க்ரீன் கலர் பாருங்க. இந்த கிரீன் கலர்ல கிரே கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிளவுஸும் வந்துருது, பல்லுவும் வந்துருது. இதுலயுமே உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பார்டரும் வந்து பாத்தீங்கன்னா கிரே கலர்ல வந்திருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைனுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஏன்னா கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸும் வருது, பல்லும் வருது. இந்த கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கு. இதையுமே நான் உங்களுக்கு பிரிச்சு காட்டுறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு இது எல்லாமே. இதுதான் அதோட உங்களுக்கு பல்லு போர்ஷன். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி பீகாக் டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து வருது. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போர்ஷன்ல வந்து வருது. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா இருக்கு. ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க எடுத்தாலுமே உங்களுக்கு செவன் டபுள் நைன் மட்டும்தான் வரும். இதுல காமிச்சிருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு செவன் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபைவ் டபுள் நைன்லேயே வேரியபிள் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸுமே நம்ம அடுத்து பார்த்துடலாம். பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வரதுனாலும் ஓகே, ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம அடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக எஸ்எம் சில்கில் வந்து நம்ம வந்து த்ரீ தௌசண்ட் எபோவ் இருக்கிற குபேரா சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் ஜஸ்ட்டு எயிட் டபுள் நைனுக்கு தான் பார்க்குறோம். கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி உங்களுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஷைனிங்காகவே வந்துருது. இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா டிசைன் வந்த மாதிரியான பேட்டர்னோட ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் காமிச்சது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு நினச்சிக்க வேணாம். இதில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டான கிராண்டான saree just able eight double nine தான். த்ரீ தௌசண்ட் எபோவ் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எயிட் டபுள் நைன். இந்த சாரியோட உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ரொம்ப கிராண்டாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே கிராண்டாக இருக்குது. கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான். இதில் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு எயிட் டபுள் நைன். நீங்கள் டேரெக்டாக வர முடியல அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேட்டர்ன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக சைனிங்காக வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துருது. எல்லா சாரிலுமே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக தான் வரும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கோல்டு கலர் வேணாம், எனக்கு சில்வர் ஜரி வேணும்னாலும் உங்களுக்கு சில்வர் ஜரியில கூட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது பாருங்க, இந்த கிரீன் கலர்ல எல்லாம் உங்களுக்கு சில்வர் ஜரி மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. பல்லுலேயும் ப்ளவுஸ்லேயும் சில்வர் ஜரி கலந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வேர் பண்றதுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்துருது. பல்லுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வருது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. இதுலயே பாருங்க ஏகப்பட்ட வெரைட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் மட்டும்தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு வந்துருது. ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்டா வருது. ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பொங்கல், நியூ இயர், கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கோங்க. ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் கூட நீங்க போட்டுக்கோங்க. இல்லை டைரக்டா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க வந்து டைரக்டா வந்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ வெரைட்டியான கலெக்ஷன்ஸோட வந்து வருதுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸோட வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஃபுல் வீடியோ லிங்க்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி டேரெக்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஆஃபர் வீடியோவை தொடர்ந்து நம்ம பேஜில் பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம பேஜை வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.